கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பூமியை உண்டு பண்ணி நானே அதின்மேல் இருக்கிற மனுஷனை சிருஷ்டித்தேன். என் கரங்கள் வானங்களை விரித்தன, அவைகளின் சர்வ சேனையும் நான் கட்டளையிட்டேன். நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். கன்னிகை யார்? பாபிலோன் குமாரத்தி. யார் இறங்கி மண்ணிலே உட்கார வேண்டும்? பாபிலோன் குமாரத்தியாகிய கன்னிகை. யார் இறங்கி தரையிலே உட்கார வேண்டும்? கல்தேயரின் குமாரத்தி. கல்தேயரின் குமாரத்திக்கு என்ன இல்லை? சிங்காசனம். கல்தேயரின் குமாரத்தி இனி எப்படி அழைக்கப்பட மாட்டாள்? செருக்குக்காரி, சுகசெல்வி, ராஜ்யங்களின் நாயகி. கல்தேயரின் குமாரத்தி எதை எடுத்து மாவரைக்க வேண்டும்? எந்திரத்தை. கல்தேயரின் குமாரத்தி எதை நீக்கிவிட வேண்டும்? முக்காட்டை. கல்தேயரின் குமாரத்தி எதை கடந்து போக வேண்டும்? ஆறுகளை. கல்தேயரின் குமாரத்தி எப்படி ஆறுகளை கடந்து போக வேண்டும்? வெறும் காலும் அம்மணத்தொடையுமாய். கல்தேயரின் குமாரத்தியின் எது வெளிப்படும்? நிர்வாணம். கல்தேயரின் குமாரத்தியின் எது காணப்படும்? லட்சை. தேவன் ஒருவனையும் பாராமல் எதை சரி கட்டுவார்?
நீதியை. இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்று கூறப்பட்டுள்ளவர் யார்? சேனைகளுடைய கர்த்தர். இஸ்ரவேலின் மீட்பருடைய நாமம் என்ன? இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர். கல்தேயரின் குமாரத்தி எப்படி உட்கார வேண்டும்? மௌனமாய். கல்தேயரின் குமாரத்தி எதற்குள் பிரவேசித்து மௌனமாய் உட்கார வேண்டும்? அந்தகாரத்துக்குள் பிரவேசித்து. கல்தேயரின் குமாரத்தி இனி எப்படி அழைக்கப்படுவதில்லை? ராஜ்யங்களின் நாயகி என்று. கர்த்தர் யார் மேல் கடும் கோபமடைந்தார்? தம் ஜனத்தின் மேல். தேவன் எதை பரிசுத்த குலைச்சலாக்கினார்? தன் சுதந்தரத்தை. தன் சுதந்திரத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி கர்த்தர் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? கல்தேயரின் குமாரத்தியின் கையில். சோதனை கேள்வி ஒன்று. என்ன வெளிப்படும்? பாபிலோனின் ரகசியங்கள், பாபிலோனின் நிர்வாணம், பாபிலோனின் செல்வம், பாபிலோனின் எரிச்சல். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கல்தேயரின் குமாரத்தி யார் மேல் இரக்கம் வைக்கவில்லை? கர்த்தருடைய சுதந்திரத்தின் மேல். கர்த்தருடைய சுதந்திரத்தில் யார் மேல் கல்தேயரின் குமாரத்தி தன் நுகத்தை மகாபாரமாக்கினாள்? முதிர் வயதுள்ளவர்களின் மேல். கல்தேயரின் குமாரத்தி என்றென்றைக்கும் எப்படி இருப்பேன் என்று சொன்னாள்?
என்றென்றைக்கும் நாயகியாய். கல்தேயரின் குமாரத்தி எவைகளை தன் மனதில் வைக்காமல் போனாள்? காரியங்களை. கல்தேயரின் குமாரத்தி எவைகளை நினையாமல் போனாள்? காரியங்களின் முடிவை. சுக செல்வியே என்று அழைக்கப்பட்டவள் யார்? கல்தேயரின் குமாரத்தி. கல்தேயரின் குமாரத்தி எப்படி வாழ்கிறவள்? விசாரமில்லாமல் வாழ்கிறவள். டேஷ் என்னை தவிர ஒருவரும் இல்லை. நான் தான் நான் தான் என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று தன் இருதயத்திலே சொல்லுகிறவள் யார்? கல்தேயரின் குமாரத்தி. கல்தேயரின் குமாரத்தி தான் யார் ஆவதில்லை என்று தன் இருதயத்திலே சொல்லுகிறாள்? விதவை. தான் எதை அறிவதில்லை என்று கல்தேயரின் குமாரத்தி தன் இருதயத்திலே சொல்லுகிறாள்? சந்தான சேதத்தை. கல்தேயரின் குமாரத்திக்கு எத்தனை காரியங்கள் சடுதியாக ஒரே நாளில் வரும்? இரண்டு. கல்தேயரின் குமாரத்திக்கு ஒரே நாளில் சடுதியாக வருபவை எவை? சந்தான சேதமும் விதவை இருப்பும். எது நிமித்தம் கல்தேயரின் குமாரத்திக்கு சந்தான சேதமும் விதவை இருப்பும் சடுதியாக ஒரே நாளில் வரும்? திரளான சூனியங்களின் நிமித்தமும் வெகுவான ஸ்தம்பன வித்தைகளின் நிமித்தமும். கல்தேயரின் குமாரத்தி எதிலே திட நம்பிக்கையாயிருந்தாள்? தன் துன்மார்க்கத்தில். என்னை டேஷ் ஒருவரும் இல்லை.
பார்க்கிறவர். என்னை பார்க்கிறவர் ஒருவரும் இல்லை என்றவள் யார்? கல்தேயரின் குமாரத்தி. கல்தேயரின் குமாரத்தியை கெடுத்தவை எவை? அவள் ஞானமும் அறிவும். நான் தான் டேஷ் ஒருவரும் இல்லை. என்னைத் தவிர. நான் தான் என்னைத் தவிர ஒருவரும் இல்லை என்று கல்தேயரின் குமாரத்தி எதில் எண்ணினாள்? தன் இருதயத்தில். சோதனை கேள்வி இரண்டு. பாபிலோன் எதில் நம்பிக்கை வைத்திருந்தது? தன் விக்கிரக ஆராதனையில், தன் துன்மார்க்கத்தில், தன் சூனியத்தில், தன் ராஜ்யபாரத்தில். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். எது எங்கே இருந்து உதித்ததென்று கல்தேயரின் குமாரத்தி அறியாள்? தீங்கு. கல்தேயரின் குமாரத்தியின் மேல் வருபவை எவை? தீங்கு, விக்கினம். கல்தேயரின் குமாரத்தி எதை நிவிர்த்தியாக்க மாட்டாள்? விக்கினத்தை. கல்தேயரின் குமாரத்தி அறியாதபடிக்கு எது அவள் மேல் வரும்? சடுதியாய் உண்டாகும் பாழ்கடிப்பு. கல்தேயரின் குமாரத்தி எவைகளை பிரயாசப்பட்டு பழகி வந்தாள்? ஸ்தம்பன வித்தைகளையும் திரளான சூனியங்களையும். கல்தேயரின் குமாரத்தி ஸ்தம்பன வித்தைகளையும் திரளான சூனியங்களையும் எது முதல் பிரயாசப்பட்டு பழகி வந்தாள்? தன் சிறு வயது முதல். எவைகளை அனுசரித்து நில் என்று கல்தேயரின் குமாரத்தியிடம் கூறப்பட்டது?
ஸ்தம்பன வித்தைகளையும் திரளான சூனியங்களையும். ஸ்தம்பன வித்தைகளினாலும் திரளான சூனியங்களினாலும் கல்தேயரின் குமாரத்திக்கு என்ன இல்லை? பிரயோஜனம் இல்லை, பலன் இல்லை. இளைத்து போனவள் யார்? கல்தேயரின் குமாரத்தி. கல்தேயரின் குமாரத்தி எவைகளினால் இளைத்து போனாள்? தன் திரளான யோசனைகளினால். இப்பொழுது எவர்கள் எழும்பி கல்தேயரின் குமாரத்தியை ரட்சிக்கட்டும்? ஜோசியர், நட்சத்திரம் பார்க்கிறவர்கள், அமாவாசி கணிக்கிறவர்கள். ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசி கணிக்கிறவர்களும் எழும்பி எவைகளுக்கு கல்தேயரின் குமாரத்தியை விலக்கி ரட்சிக்கட்டும்? அவளுக்கு நேரிடுகிறவைகளுக்கு. ஜோசியரும் நட்சத்திரம் பார்க்கிறவர்களும் அமாவாசி கணிக்கிறவர்களும் எதை போல இருப்பார்கள்? தாளடியைப் போல. ஜோசியரையும் நட்சத்திரம் பார்க்கிறவைகளையும் அமாவாசி கணிக்கிறவர்களையும் சுட்டெரிப்பது எது? நெருப்பு. ஜோசியர், நட்சத்திரம் பார்க்கிறவர்கள், அமாவாசி கணிக்கிறவர்கள் எதை அக்கினி ஜுவாலையிலிருந்து விடுவிப்பதில்லை? தங்கள் பிராணனை. ஜோசியர், நட்சத்திரம் பார்க்கிறவர்கள், அமாவாசை கணிக்கிறவர்களுக்கு அவர்கள் பிராணனை விடுவிக்காத அக்கினி ஜுவாலை எதுவல்ல? குளிர் காயத்தக்க தழலல்ல. ஜோசியர், நட்சத்திரம் பார்க்கிறவர்கள், அமாவாசை கணிக்கிறவர்களுக்கு அவர்கள் பிராணனை விடுவிக்காத அக்கினி ஜுவாலை எதிரே உட்காரத்தக்க எதுவல்ல? அடுப்பல்ல. கல்தேயரின் குமாரத்தி எது முதல் பிரயாசப்பட்டு வியாபாரம் பண்ணினாள்?
தன் சிறுவயது முதல். கல்தேயரின் குமாரத்தியுடன் சிறு வயது முதல் வியாபாரம் பண்ணினவர்கள் எதை போல இருப்பார்கள்? தாளடியைப் போல. தங்கள் போக்கிலே போய் அலைபவர்கள் யார்? கல்தேயரின் குமாரத்தியுடன் வியாபாரம் பண்ணினவர்கள். சோதனை கேள்வி மூன்று. சடுதியாய் கல்தேயர்களுக்கு என்ன வரும்? தீங்கு, விக்கினம், ரட்சிப்பு, பாழ்கடிப்பு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். யாரை ரட்சிப்பார் இல்லை? கல்தேயரின் குமாரத்தியை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பத்தி ஏழாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசியுங்கள். எங்கள் மீட்பருடைய நாமம் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது. ஆமேன்.